சுமார் 50 மாடி உயரத்துக்குள் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான தொழில் மையத்தின் காட்சிகள். உள்ளே செல்வதை ஆச்சரியத்தோடு ரசிக்கும் பலர். பெரியவர்களின் வருகையால் தொழில் சங்கக் கூட்டம் மின்னியது. கருப்பு கோட், வெள்ளை ஷர்ட், செம்மையான முடி செட், ஸ்டைலாக வைக்கப்பட்ட மெட்டாலிக் வாட்ச் ஆதவனின் திடீர் மையமான வருகை ஆட்களை ஆச்சரியமடைய செய்தது. ஆதவன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தலைமை உரிமையாளர். அந்த நிமிஷத்திலிருந்து பலர் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அவருடன் பேசி தொழில் உலகத்தில் ஒரு இடம் பிடிக்க. ஆதவன் கைகுலுக்கி சிரித்து விட்டு கடைசியாக பேஷனாக தன்னுடைய பேச்சைத் தொடங்கினான். அதே நேரத்தில் அந்த மண்டபத்தின் பின்புறம் மிதமான சேலை கட்டியபடியே தன் வேலைகளை பார்த்துக் கொண்டிருந்தாள் நிலா. அவள் ஒவ்வொரு தளத்திலும் ஒழுங்கு பார்ப்பதற்காக ஓடித் திரிந்தாள். அவளுக்கு அந்த பெரிய தொழில் சந்தையின் பிரம்மாண்டம் எதுவும் மனசுக்கு எடுபடவில்லை. அவள் முழு பணியையும் எல்லாம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் சிக்கென நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பதே. ஆனால் நிகழ்ச்சியில் ஒரு ப்ராஜெக்ட் சத்தமாக விழுந்தது. அந்த ஒலியால் கவனம் திரும்பிய ஆதவன் கோபமாக சுற்றி பார்த்தான். அவன் கண்டது நிலா. அங்கே நின்று உதவிகளை ஒருவர் கொண்டு ஒருவர் செய்வதை திட்டமிடும் விதமாக பேசிக் கொண்டிருந்தாள். Who is responsible for this mess? ஆதவனின் சத்தம் முழு மண்டபத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அனைவரும் அசந்து பார்ப்பதில் நிலா மட்டும் தன் தைரியமாக பார்த்தாள். மிஸ்டர் ஆதவன், இதுக்காக இவ்வளவு பெரிய ஆட்டம் வேண்டாம். நாம் இதை சுத்தம் செய்யலாம். அது பெரிய விஷயமில்ல. அவள் உறுதியாக சொன்னாள். Excuse me. ஆதவனின் கண்கள் கூர்மையாய் மாறின. அவன் இந்த நிகழ்ச்சியின் தரம் குறையக்கூடாது என்று திட்டவட்டமாக இருந்தவன். நீங்க யார்? இந்த ஈவென்ட்டுக்கு இது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? நிலா சிரித்தாள். I am the event planner. உங்கள் பெரிய பிசினஸ் எவ்வளவு பெரியது தெரியாது. ஆனா இதில் ஒரு பிழை கூட வந்தால் அதை சரி செய்யறதுக்கு நாங்க இருக்கோம். பிளானரா? ஆதவன் அவளை கண்களுக்கு பிடிக்காதவனாய் பார்த்தான். I don't work with careless people. நாங்க உம் அடிமை மாதிரி பணிபுரியறதுக்கில்ல. அவள் பதிலளித்தாள். இந்த ஒரு வரி அவர்களுக்கு இடையே உருவாகப் போகும் பெரிய கடும் போர்களுக்கு முதல் மைல்கல்லாகவே இருந்தது. நிகழ்ச்சி முடிந்த பிறகு அனைவரும் வெளியே செல்லத் தொடங்கினார்கள். ஆனால் அந்த மண்டபத்துக்குள் மட்டும் ஒரு மின்சாரம் சுற்றியது போலவே இருந்தது. ஆதவன் மெல்ல நடந்தபடியே முன்னால் சென்று நிலாவின் பின்னால் நின்றான். அவள் டேபிள் ஒருங்கிணைத்தபடி இருந்தாள். Miss event planner. அவன் ஒரு குறுக்கு சிரிப்போடு அழைத்தான். நிலா? அவள் திரும்பிப் பார்த்தாள். அது என் பேர். நன்றி. ஆனா அதை நினைவில் வைக்கும் அளவுக்கு முக்கியமானவர் இல்ல. அவன் கையிலிருந்த கோப்பையை டேபிளில் வைத்தான். நிலா அவனுக்கு நேராக பார்த்தாள். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆதவன் ஒரு நொடி நிலையாகப் பார்த்தான். நீங்க ஒரு ஈவென்ட் பிளான் பண்ணுறதுக்கு ப்ரொஃபஷனலா இருக்கணும். But today incident proved otherwise. If I were you, I would rethink my career. நிலா தலையை சற்றே குனிந்து சிரித்தாள். இந்த ஆர்குமெண்ட்ஸ்க்கு ஒரு முடிவு இருக்கணும். ஒரு பிழை நடந்ததுன்னா அது யாரோ ஒரு ஆர்டினரி ஸ்டாஃப்ல fault. But one small mistake does not define the entire event. உங்களுக்கு புரியாது. Peoples like you will never understand what perfection means. Aadhavan தன்னம்பிக்கையோடு சொன்னான். பர்ஃபெக்ஷன் இதுவா உங்களோட பர்ஃபெக்ஷன்? அவள் அவனை நெருக்கமாக பார்த்தாள். உங்களுக்கு கிடைக்கிற வாழ்க்கை ஃபுல் ஆஃப் லக்ஸரி. எதையாவது ஒரு நாளாவது உழைச்சு சம்பாதிச்சு பார்த்ததுண்டா? ஒரு நொடி ஆதவன் அதிர்ந்து போனான். அவன் பிறந்ததிலிருந்தே சொகுசான வாழ்க்கை. ஆனால் எதற்கு காரணம் கேட்டிடாதவன். ஒரு நாளைக்கு அந்த உண்மையை நிராகரிக்க முடியாத தருணம் வந்துவிட்டது. நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவன் மெல்ல கேட்டான். சிம்பிள். நிலா மெதுவாக முடிவுக்கு தள்ளினாள். உங்களோட பர்ஃபெக்ட் வேர்ல்டுக்கு எல்லாம் வழியில் உள்ளவர்களைப் பற்றி யோசிக்கக்கூட நேரம் கிடையாது. For you, money speaks. For people like me, hard work does. அந்த சைலன்ஸ்ல அவர்களுக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் குளிர்ந்த போராட்டமும் இருந்தது. ஆதவன் நடந்து சென்றான். அவன் எப்போதும் இல்லாத மாதிரி ஒரு ஹெவி ஃபீலிங்ஸை தன்னுடன் கொண்டு சென்றான். மாலை நேரம். அழகான சூரியன் மெல்ல இருட்டி மங்கலான நிறங்களில் வானத்தை அலங்கரிக்கிறான். நிலா அலுவலக வேலை முடித்து வெளியே வந்தாள். 2 நாட்களாக நிகழ்ச்சி ஏற்பாடுகளால் மனச்சோர்வு அதிகமாகி இருந்தது. உடம்பு நன்றாக இல்லை. ஒரே நேரத்தில் வேலை, குடும்ப பொறுப்பு, தனக்கான எதிர்கால கனவுகள் அனைத்தும் சுமையாக இருந்தன. பேச யாரும் இல்லை. பருக ஒரு அழகான தேநீர் கூட இல்லை. அவள் மெதுவாக நடந்து பஸ் நிறுத்தம் நோக்கி சென்று கொண்டிருந்தாள். சாலையின் இரு பக்கங்களிலும் கடைகள் நீளமாக பரந்திருந்தன. பொதுவாக அவள் கவனமாக நடக்கும். ஆனால் அந்த நாளில் மட்டும் தலையில் ஒரு சுழல், கண்கள் மங்கலாக, திடீரென்று மயங்கி வந்தது. தனது நிலையை புரிந்து கொள்ளும் முன் உடல் சாய்ந்து கீழே விழப் போகிறாள். அப்பொழுது ஒரு திடமான கை அவளை இறுக்கமாக பிடித்தது. அவள் விழுந்து விடாமல் ஒரு கரம் பிடித்துக் கொண்டிருந்தது. என்ன இது? ஏன் பார்த்துக் கொள்ளாமல் நடக்கிறீர்கள்? அவள் மெல்ல விழித்தாள். ஆதவன். அவனின் முகம் பொறாமையாக இருந்தது. ஆனால் கண்ணில் ஒரு கவலை. இது அவன் பிதற்றும் கோபம் இல்லை. உண்மையாகவே அவள் சுகமாக இல்லை என்று அவன் புரிந்து கொண்டான். நீங்க? அவள் மெதுவாக சொன்னாள்.
சும்மா இல்ல. நீங்க திடீர் மயங்கிட்டு விழுந்துடுறீங்க. அவன் பதட்டத்துடன் சொன்னான். நீங்க நல்லா இருக்கீங்களா? நிலா அவன் கையை விலக்கிக் கொண்டு தன்னை சமாளிக்க முயன்றாள். நான் நல்லா இருக்கிறேன். சும்மா. உங்களுக்கு இதில் ஏன் கவலை? நீங்க விழுந்துட்டீங்க. இதுல ஏன் கவலை இருக்கக் கூடாது? நான் என் வாழ்க்கை முழுவதும் என் தானாக நின்று நடந்திருக்கிறேன். விழுந்தால் கூட எழுந்திருக்கிறேன். இதற்கு உங்கள் உதவி தேவையில்லை என்றாள். அடடா. இதுக்குத்தான் நம்ம நாட்டில் சிலர் ஒழுங்கா மெடிக்கல் செக்கப் போக மாட்டுறாங்க. சுத்தமான சுயப் பெருமை. அவள் மேலாக பார்த்தாள். இந்த பேச்சிலேயே ஒருவிதமான கரிசனம் இருந்தது. அவள் உதவிக்கரம் நீட்டியதால் கோபம் கொள்ளக்கூட முடியவில்லை. நீங்க என்ன செய்ய வந்தீங்க இங்க? நான் ஏன் இங்க இருக்கணும்? எதுக்காக இருக்கணும்? அதுல எல்லாம் உங்களுக்கு தெரியணுமா? அது எல்லாம் உங்களுக்கு தெரியணுமா? நான் உங்களோட பர்சனல் லைஃப்ல இன்டர்ஃபேஸ் பண்ணல. ஆனா நீங்க பப்ளிக் இடத்துல மயங்கி விழுந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா மனிதர்களும் இதை கண்டிப்பாக முயற்சிப்பாங்க. அவள் இன்னும் குறுக்காக பார்த்தாள். பணக்கார வீட்டில் பிறந்த உங்களுக்கு எது எளிதாகவே கிடைக்கும். ஆனா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டம்தான். ஆதவன் ஆழமாக சுவாசித்தான். அவளின் கோபத்துக்குப் பின்னால் இருக்கும் உண்மையையும் சோர்வையும் அவளின் போராட்டத்தையும் அவன் உணர்ந்தான். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஜூஸ் குடிங்க. இந்த உலகத்தை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்கள ப்ரூவ் பண்ணணும். நிலா அவனைப் பார்த்தாள். கண்களில் வியப்பும் கோபமும். ஏதோ ஒரு அலறல். ஆனாலும் அவன் சொல்லியதிலே ஒரு உண்மை இருக்கிறது என்பதை மறுக்க முடியவில்லை. அவள் மெதுவாக ஒரு வெள்ளைத் துணியைப் பார்த்தாள். ஆதவன் தன் ஜாக்கெட்டை அவளுக்கு நீட்டினான். இல்ல. வார்த்தை பேசாமல் எடுத்துக் கொள்ளுங்க. அந்த நிமிடம் தான் உண்மையான மாற்றம் கொண்ட தருணம். அவன் என்ன செய்யும் என்பதற்கு அவளுக்குப் புரியவில்லை. ஆனால் அவன் அவளுக்காக நிற்கும் தருணம் இது.